Audio Jungle. Audio Jungle.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மல் லூக்கா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீண்ட நாளாய் ஜெபித்து கொண்டிருக்கிற உன்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது, உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது என்று பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறதை பார்க்கிறோம். ஒரு நாள் ஆசாரியனாக இருந்த இந்த சகரியா உடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒன்று நடந்தது. அது என்னவென்று சொன்னால், அவன் ஆலயத்தில் போயிருக்கிற பொழுது, தூபம் காட்டி கொண்டிருக்கிற பொழுது, அவன் பலிபீடத்து வலது பக்கத்தில் நின்று அவன் ஜெபித்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு தூதன் தோன்றுகிறார். ஒரு தூதன் தோன்றி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற ஒரு வார்த்தை சொல்றதை பார்க்கும். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த வார்த்தை சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஒவ்வொருவருக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது, அறுபது, எழுபது ஜெப குறிப்புகள் இருக்கும். நூறு ஜெப குறிப்புகள் கூட காணப்படும். ஆனால் உன்னுடைய வேண்டுதல் இன்றைக்கு கேட்கப்பட்டது என்று சொன்னால் அதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் நம்ம வாழ்க்கை இருக்கவே முடியாது. சகரியா ஒரு ஆசாரியனாக இருந்தாலும் ஊழியக்காரனாக இருந்தாலும் அவருக்கு அநேக ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருந்தது. ஆனால் ஒரு நாள் சத்தம் வந்தது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. அது என்ன ஜெபம் என்று சொன்னால், குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருந்தார். அந்த குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருந்த ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது என்று தூதன் தோன்றி சொல்கிற வார்த்தை பார்க்கிறோம். உன் மனைவி எலிசபெத்து ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்ற கர்த்தருடைய வார்த்தை அங்கே புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறோம். வேண்டுதல் கேட்கப்பட போகிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் வேண்டுதல் ஒரு நாள் கேட்கப்படத்தான் போகிறது. அந்த வேண்டுதல் கைகூடி வரப்போ வரத்தான் போகிறது. அந்த வேண்டுதலை யாரும் தடுக்க முடியாது. தேவன் செய்ய நினைத்ததை ஒருவனாலும் தடுக்கவே முடியாது. ஹல்லேலூயா. அவர் செய்ய நினைத்தால் நினைத்தது தான். அவர் செஞ்சு முடிச்சிட்டாரா முடிச்சது தான். அவர் நமக்காக இதை செய்து முடிப்பேன்னு சொன்னால் செய்து முடிக்கிறது தான். வேறு யாரும் தடை பண்ணவே முடியாது. காரணம், அவரை விட மேலானவர் இந்த பூமியில் ஒருவனுமே கிடையாது. அவர் சர்வல்லமுள்ள தேவன், சகலவற்றையும் அறிந்திருக்கிற, ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன். நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிற பலவீனம் எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் எதுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எலிசபெத்துக்கு ஒரு குமாரன் பிறக்கப் போகிறான். அவன் யார் என்று சொன்னால் வழியை ஆயத்தப்படுத்தப் போகிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போகிறான். இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்திற்கு அவன் வழியை செய்ய போகிறான். அவன் திராட்சரசம் மதுவும் குடிக்க மாட்டான். இப்படியாக வயிற்றில் இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவான் என்று சொல்லி யோவான் ஸ்நானகனை குறித்து பல வார்த்தைகள் புறப்பட்டு வருகிறதை இங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேல் சந்ததியர் அநேகரை தேவன் பக்கம் திருப்புவதற்கு இவன் பயன்பட போகிறான். எலியாவைப் போல ஆவி இவனுக்கு இருக்க போகிறது, பலம் இருக்க போகிறது, எலியாவின் உடையை இவன் உடுக்கப் போகிறான் என்று சொல்லி பல வார்த்தைகளை, பல காரியங்களை இங்கே தேவன் சொல்லி கொண்டு வருவதை பார்க்கிறோம். ஆகவே இங்கே யோவான் ஸ்நானகன்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு குமாரனை இந்த சகரியா எலிசபெத்துக்கு ஆண்டு கொடுக்க அவர் சித்தம் கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். வேண்டுதல் கேட்கப்படுகிறது.
அநேக ஊழியக்காரங்க ஜெபித்து ஜெபித்து, நான் மற்றவங்களாம் ஜெபிக்க நடக்குது, எனக்கு நடக்கலையே, என் ஊழியத்து நடக்கலையே என்று சொல்லி நினைத்து கொண்டு கர்த்தர் கர்த்தர் வார்த்தை இன்றைக்கு சொல்லப்படுகிறது. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் ஆலயத்துக்கு உண்டான, உன் திருச்சபைக்கு உண்டான இடம் வாங்கப்படுகிற விண்ணப்பம் கேட்கப்படுகிறது, ஆலயம் கட்டுக்குண்டான காரியம் கேட்கப்படுகிறது. ஜெபித்து கொண்டு வர காரியத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்து விட்டார் என்று சொன்ன என்று சொல்ல வார்த்தை வரப்போகிறது. பயப்படாதே, நீ திகையாதே, உன் வேண்டுதல் கேட்கப்படுகிறது. நம்முடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்கப்பட பண்ணுகிறார், கேட்க பண்ணுவார். கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். அதோட நேரம் வருகிற பொழுது பதிலை கொடுப்பாராம். அவர் நேரம் வருகிற பொழுது அதற்கு பதிலை கொடுப்பார். சில நேரத்தில் அநேக மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் நமக்கு வியாதி சுகமாகாது. தலைவலியாக இருக்கலாம், கால் வலியாக இருக்கலாம், அல்லது நெஞ்சு வலி, இருதய வலியாக இருக்கலாம். எந்த வலி வந்தாலும் அநேக நேரத்தில் மருந்து மாத்திரைகள் அதுக்கு வேலை செய்யாது. ஆனால் ஆண்டவருடைய நேரம் வருகிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற வார்த்தை, பரலோகத்தின் வார்த்தை நம்முடைய செவிகளிலே தொனிக்கிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே உங்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, ஜெபம் பதில் வந்தது என்ற சத்தம் சீக்கிரத்திலே உங்கள் காதுகளிலே தொனிக்கத்தான் போகிறது. ஹல்லேலூயா. தேவன் உலகத்தில் எல்லா மக்கள் மத்தியிலும் உயர்த்தப் போகிறார். எல்லா ஜனங்கள் மத்தியிலும் உங்களை உயர்த்தப் போகிறார். விசுவாசிகள் மத்தியில் ஊழியக்காரர் உயர்த்தப் போகிறார். இடம் வாங்குவதற்கும் திருச்சபை கட்டுவதற்கும் சுகம் கொடுப்பதற்கும் தேவன் வல்லமுள்ள தேவனாக காணப்படுகிறார். ஆகவே தைரியமாக இருங்கள், முன்னேறி செல்லுங்கள். தேவன் நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு பதில் தருவாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எலிசபெத்துக்கும் சகரியாவுக்கும் ஆண்டவரே, அவர்கள் செய்த எல்லா ஜெபங்களுக்கும் பல நாட்கள் பதில் வராமல் இருந்ததால் ஒரு நாள் சத்தம் வந்தது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. இந்த வார்த்தை கேட்கிற வாழ்க்கையில் ஜெபம் கேட்கப்படுவதாக, நன்மை நடப்பதாக, உதவி நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே உங்களோட கரத்தில் தாழ்த்தி ஒப்புடுகிறோம். இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be success.